நடிகை keerthy suresh Mahanadi என்ற திரைப்படத்திற்காக தேசிய விருது வாங்கி மக்களிடையே வியப்பை ஆற்றினார். அது மட்டுமல்லாமல் திடீரென்று உடல் எடையை குறைக்க செய்து ஆளே அடையாளம் தெரியாதது போல மாறினார். இவருக்கு மார்க்கெட் போச்சு என்றே அனைவரும் சொன்னனர். ஆனால் அது மட்டுமல்லாமல் நடிகை keerthy suresh தமிழ், தெலுங்கு இரண்டு மொழிகளிலுமே முன்னணி நடிகையாக இன்று வரை இருக்கிறார். நயன்தாரா, த்ரிஷா அடுத்த வரிசையில் இவர்தான் இருக்கிறார் என்றால் உங்களால் நம்பவே முடியாது. அது மட்டுமல்லாமல் நடிகை கீர்த்தி அவர்கள் எப்படி நயன்தாரா ஹிந்தியில் சென்று மார்க்கெட்டுக்காக சென்றிருக்கிறாரோ அது போன்ற இவரும் ஹிந்திக்கு சென்று கவர்ச்சி காட்ட விரும்புகிறார். அதனால் கவர்ச்சி நிறைந்த புகைப்படங்களை தற்போது வெளியிட்டும் வருகிறார். இவருடைய புகைப்படம்தான் தற்போது இணையத்தில் படும் வைரலாகி கொண்டு வருகிறது. அவ்வப்போது தன்னுடைய ஹாட்டான ஃபோட்டோஸ் மற்றும் ஈவெண்ட்டுக்கு போகும்போது மிகவும் கிளாமரான ஃபோ ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டே செல்கிறார். அதை ஃபோட்டோ எடுத்து இணையத்தில் பதிவிட்டால் இவரை பற்றியே இணையத்தில் அதிகமாக பகிரப்படும் ஃபோட்டோவாகவும் மாறுகிறது. இதனால் கீர்த்தி சுரேஷின் மார்க்கெட் தானாகவே உயர்ந்து கொண்டு போகிறது. தற்போது keerthy suresh கிளாமருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஒரு கட்டத்தில் இவர் இந்த கிளாமருக்கு கண்டிப்பாக என் உடம்புக்கு செட் ஆகாதுன்னு சொன்ன இவர் தான் தற்போது கிளாமரில் பிரித்து மேயிறாங்க. கீர்த்தி சுரேஷை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.